டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ண போட்டிகளுக்காக நாட்கள் நெருங்கி வருகின்றன. வருகின்ற ஏழாம் தேதி இலங்கையில் மற்றும் இந்தியாவிலும் ஆரம்பமாக போகின்ற டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ண தொடர் அடுத்த மாதம் மார்ச் மாதம் எட்டாம் தேதி வரைக்கும் இடம்பெறப் போகிறது. பாகிஸ்தான் கிரிக்கெட் அணி இந்தியாவுடனான போட்டிகளிலே விளையாட மாட்டோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். சர்வதேச கிரிக்கெட் பேரவைக்கும் பாகிஸ்தான் கிரிக்கெட் சபைக்கும் மிகப்பெரிய ஒரு முறுகல் நிலை நீடித்து வருகின்ற நிலையில் இதனுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் எவ்வாறு இருக்கும் என்கின்ற எதிர்பார்ப்புகள் இருக்க, இன்றைய நாளில் பாகிஸ்தான் கிரிக்கெட் அணி சல்மான் அலி அகா தலைமையிலே இலங்கையை வந்தடைந்திருக்கிறது. அவர்கள் வருகின்ற போது சொல்லி இருக்கிறார்கள், நாங்கள் உலக கிண்ணத்திலே விளையாடுவோம், ஆனால் எங்கள் நாட்டு பிரதமர் குறிப்பிட்டது போன்று இந்தியாவுடனான போட்டி பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் திகதி இடம்பெறுகின்ற போது அந்த போட்டியில் மட்டும் நாங்கள் விளையாட மாட்டோம் என்று சொல்லி அறிவித்திருக்கிறார்கள். இது மாத்திரமல்லாமல் ஆஸ்திரேலிய அணி வந்து சேர்ந்திருக்கிறது இலங்கைக்கு. ஆஸ்திரேலிய அணியை பொறுத்தவரையில் மிச்சல் மார்ஷ் தலைமையில் அவர்கள் வந்திருக்கிறார்கள். பாகிஸ்தானுடன் மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்று தோற்றிருக்கிறார்கள். டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் வரலாற்றில் மூன்று போட்டிகள் கொண்ட தொடரில் மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்று ஒயிட் வாஷ் அடிப்படையிலே ஆஸ்திரேலியா தோல்வியை தழுவியது மூன்று சந்தர்ப்பங்கள் தான். ஒன்று இந்தியாவிற்கு எதிராக, மற்ற இரண்டு சந்தர்ப்பங்களும் பாகிஸ்தானுக்கு எதிராக. அப்படி ஒரு மோசமான தோல்வியை தழுவிக்கொண்ட ஆஸ்திரேலிய அணி இப்போது உலகக்கிண்ண தொடரிலே பங்கேற்பதற்காக இலங்கைக்கு வந்திருக்கிறது என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. மறுபுறத்தில் அயர்லாந்து அணியும் இலங்கையை வந்தடைந்திருக்கிறது என்பதும் சுட்டிக்காட்டக்கூடிய விஷயம். இப்படி ஒவ்வொரு நாட்டு அணிகளும் இலங்கையில் இடம்பெறுகின்ற போட்டிகளில் பங்கேற்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்க அதனுடைய காணொலிகளையும் விவரங்களையும் உங்களுக்கு sports Tamil live YouTube channel மூலமாக உங்களுக்கு நாங்கள் தருகின்றோம். முழுமையாக நீங்கள் பார்த்து ரசிக்கலாம். மறக்காமல் எங்களுடைய SPORTS TAMIL LIVE YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ண காலகட்டங்களிலே, டி டுவெண்டி உலகக்கிண்ண காலகட்டங்களிலே அத்தனை விடயங்களையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பதற்கு எங்கள் குழு தயாராக காத்திருக்கிறது என்பதையும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகின்றோம்.